பிரபலங்கள், சாதித்தவர்கள், சாதிக்க போறவர்கள் என்று எல்லோருடைய வாழ்க்கை ரகசியத்தையும் தெளிவாக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்ம Biography in Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
பீலா வெங்கடேசன் ஒரு வசதியான குடும்பத்தில் இருந்து பிறந்து வந்து மிகச்சிறந்த படிப்பாளியாக விளங்கி சென்னை மருத்துவக் கல்லூரியில் MBBS பட்டம் பெற்று அதன் பிறகு சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதி IAS ஆகி வாழ்வின் உச்சத்தில் இருந்தாங்க. தந்தை ஒரு காவல்துறை டிஜிபியாக இருந்தார். தாய் எம்எல்ஏவாக இருந்தவங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையில வாழ்வின் உச்சத்தில் மிகச் சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த இவங்களுடைய வாழ்க்கையில புயல் வீச தொடங்கியது அவருடைய கணவரை திருமணம் செய்த பிறகு. பாலியல் வழக்கில் சிக்கிய கணவர் சொந்த மனைவியையே வீட்டிற்கு வரவிடாமல் விரட்டி அடிப்பு. கடைசி காலகட்டத்தில் புற்றுநோயால் பாதித்து மிக மிக கொடுமையான முறையில் யாரையுமே பார்க்க விரும்பலை அப்படின்னுட்டு ஏகப்பட்ட கொடுமைகளையும் துன்பங்களையும் அனுபவித்து தற்போது பீலா வெங்கடேசன் அவர்கள் காலமாகி இருக்காங்க. அப்படி பீலா வெங்கடேசன் அவர்களுடைய வாழ்க்கையில் என்னதான் நடந்தது அப்படின்னுட்டு பீலா வெங்கடேஷ் அவர்களை பற்றியும் அவங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தை பற்றியும் இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல அதிர்ச்சியான விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி பீலா வெங்கடேசன் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க தன்னுடைய பணி காலத்தில் மக்களுக்காக பாடுபட்டு நேர்மையோட விளங்கிய பீலா வெங்கடேசன் அவர்களை பிடிச்சவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். beela rajesh ias தமிழ்நாட்டு மக்கள் எளிதாக மறந்துவிடாத IAS அதிகாரிகளில் ஒருத்தவங்க தான் பீலா ராஜேஷ் அவர்கள். உலகம் முழுவதும் கொரோனா பெருந்தொற்று பேரழிவை ஏற்படுத்திய காலகட்டத்தில் தமிழ்நாட்டின் சுகாதாரத்துறை செயலராக இருந்தவங்க தான் பீலா ராஜேஷ் அவர்கள். கொரோனா காலங்களில் வீடுகளுக்குள் மக்கள் முடங்கிய போது கொரோனா குறித்த தகவல்களை, கட்டுப்பாடுகளை நாள்தோறும் டிவியில் தோன்றி மக்களுக்கு விளக்கமாக சொன்னவங்க தான் beela rajesh ias அவர்கள். தனியார் டிவி சேனல்கள் வராத காலங்களில் அரசின் தூர்தர்ஷன் சேனல்ல செய்தி வாசித்தவங்க சோபனா ரவி. அவங்களுடைய குரல் உச்சரிப்புக்காக மட்டுமல்ல, அவங்க ஒவ்வொரு நாளும் அணியும் உடையும் மக்களின் கவனம் பெற்றது. அதே போலதான் லிப்ஸ்டிக் முகத்துடன் ஒவ்வொரு நாளும் beela rajesh ias அவர்கள் பேட்டி தரும்போது அணிந்திருந்த சேலைகள் பெண்களின் கவனம் பெற்றது, பேசுபொருளாகவும் மாறியது. இப்படி பொதுமக்களிடம் எளிதாக சென்றடைந்த ஆட்சி பணி அதிகாரி பீலா ராஜேஷ் அவர்கள் தற்போது உயிருடன் இல்லை. 56 வயதே ஆன நிலையில் புற்றுநோய் காரணமாக அவங்க காலமானது பெரும் துயரம். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த பீலா ராஜேஷ் என்கின்ற பீலா வெங்கடேசன் அவர்கள் சென்னையில் செப்டம்பர் 24ஆம் தேதி மாலை 6 மணிக்கு காலமானார். பீலா ராஜேஷ் என அறியப்பட்டவங்க காலமான போது பீலா வெங்கடேசன் என உச்சரிக்கப்பட்டாங்க. தனிப்பட்ட வாழ்க்கை சிக்கல்களால இறுதி காலங்களில் பீலா வெங்கடேசனாக தன்னுடைய தந்தையின் பெயரை கொண்டவராக வாழ்ந்து மறைந்தாங்க. அதற்கு பின்னாடி, அந்த பெயர் மாற்றத்திற்கு பின்னாடி சில அதிர்ச்சி காரணங்களும் இருக்கின்றது. அதையும் தொடர்ந்து பார்ப்போம். யார் இந்த பீலா ராஜேஷ் என்கிற பீலா வெங்கடேசன் ஐஏஎஸ் என்று பார்க்கும்போது, பீலா ராஜேஷின் தந்தை என் வெங்கடேசன் அவர்கள் டிஜிபியாக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். தாயார் ராணி வெங்கடேசன் அவர்கள் சாத்தான்குளம் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். தூத்துக்குடி மாவட்டம் வாழையடி கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர்தான் பீலாவின் தந்தை வெங்கடேசன் அவர்கள். வெங்கடேசனின் தந்தைக்கு சென்னை கொட்டிவாக்கத்தில் பெரிய அளவில் நிலம் இருக்கின்றது. இன்றைக்கும் சென்னை கொட்டிவாக்கத்தில் தோப்பும் தோட்டமுமாக விரிந்து பரந்து இருக்கிறது வெங்கடேசனின் பங்களா. இதேபோல சென்னையில் பல இடங்களில் நிலமும் இடங்களும் இருக்கின்றது. வெங்கடேசன் ராணி தம்பதிக்கு 1969ஆம் ஆண்டு பிறந்தவங்க தான் பீலா அவர்கள். செல்வ செழிப்புடன் வளர்க்கப்பட்ட தமது ஒரே மகளை மருத்துவம் படிக்க வைத்தார். சென்னை அரசு மருத்துவக் கல்லூரியில் பீலா அவர்கள் மருத்துவம் படித்து முடித்தார். அப்போது தூத்துக்குடியில் வெங்கடேசன் காவல்துறை உயர் அதிகாரியாக பணிபுரிந்து வந்தார். தமக்கு கீழ் ASP அதிகாரியாக இருந்த ஒடிஷா கேடரை சேர்ந்த ராஜேஷ் தாஸ் IPSஇன் செயல்பாடுகள் வெங்கடேசனை ஈர்க்க ஆரம்பித்தது. தமது டாக்டர் மகளை ராஜேஷ் தாஸுக்கு திருமணம் செய்து வைத்தார். 1992ஆம் ஆண்டு இந்த திருமணம் நடைபெற்றது. சென்னையில் ராகவேந்திரா திருமண மண்டபத்தில் அதிகார பிரமுகர்கள் அனைவரும் வந்து வாழ்த்த திருமண வரவேற்பு நடந்தது. நடிகர் ரஜினிகாந்த் உள்ளிட்ட VVIPகளும் இந்த திருமணத்துக்கு படையெடுத்து வந்திருந்தனர். பீலா ராஜேஷ் தாஸ் தம்பதிக்கு பிங்கி, பிரீத்தி என்ற இரு மகள்கள் இருக்கின்றனர். டாக்டர் பீலா ராஜேஷ் தாஸ் IPS தம்பதியினரின் வாழ்க்கையில் வசந்த காலம் விடைபெற்று புயல் அடிக்க தொடங்கியது. இருவருக்கும் இடையே பெரும் மனக்கசப்பு வேரூன்றி போனது. IPS கணவரான ராஜேஷ் தாஸ் பீலா IAS இடையேயான திருமண வாழ்க்கை நீண்ட காலம் அமைதியாக இல்லை. முரண்பாடுகள், மோசமான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. பீலாவின் கணவர் ராஜேஷ் தாஸுக்கு பாலியல் புகார் வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைத்தது. இவரது திருமண பந்தமும் அதோடு முடிவுக்கு வந்தது. இதன் பின்னர் beela rajesh ias அதிகாரப்பூர்வமாக பீலா வெங்கடேசன் ஐஏஎஸ் என தன்னுடைய பெயரை மாற்றினார். ஊடகங்களிலும் இதனை விளம்பரமும் செய்திருந்தார் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அப்படி இந்த பீலா வெங்கடேசன் அவர்களுடைய கணவர் ராஜேஷ் தாஸ் என்ன வழக்கில் சிக்கினார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தின் பெண் ஐபிஎஸ் அதிகாரி ஒருவருக்கு தொல்லை கொடுத்த வழக்கில் தான் இந்த ராஜேஷ் தாஸ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் தான் இவருக்கு சிறை தண்டனையும் 3 ஆண்டு சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. அதோடு தான் இவங்களுடைய திருமண வாழ்க்கை முடிவுக்கும் வந்தது. அடுத்ததா மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா, பீலா அவர்களுடைய தந்தைக்கு நேர்ந்த அவமானங்களும் அவர் எடுத்த சபதமும், அதாவது மகளினுடைய வாழ்க்கையை சரி செய்வதற்காக வெங்கடேசன் அவர்கள் எடுத்த முயற்சிகள் எதுவுமே கை கொடுக்கவில்லை. தமிழகத்தின் உயர் காவல்துறை அதிகாரியாக செல்வாக்குடன் இருந்த வெங்கடேசனுக்கு ஐபிஎஸ் மருமகன் ராஜேஷ் தாஸிடம் அவமானம்தான் கிடைத்தது. அதிகார உச்சத்தின் வலிமையை நன்றாகவே உணர்ந்திருந்த வெங்கடேசன் தமது டாக்டர் மகளையும் அதிகார பதவியில் அமர்த்துவதற்கு சபதம் எடுத்தார். ஆம், டாக்டர் பீலாவிடம் அதிகாரம் என்றால் என்ன, அதிகாரம் என்னவெல்லாம் செய்யும், அதிகாரத்தின் அசல் முகங்கள் என்ன என்பதையெல்லாம் தமது வாழ்க்கை அனுபவங்களில் இருந்தே ஒவ்வொன்றாக எடுத்து சொன்னார் வெங்கடேசன் அவர்கள். சர்க்காரியா கமிஷனும் பீலாவின் தந்தையும். வெங்கடேசன் அவர்கள் தொடக்க காலத்தில் சிபிஎல்லில் எஸ்பியாக பணிபுரிந்த போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய சர்க்காரியா விசாரணை கமிஷனுக்கு கலைஞருக்கு எதிரான தகவல்களை பாஸ் செய்தார். அடுத்து எம்ஜிஆர், நடிகை ராதா சலூஜாவும் சென்னை விமான நிலையமும் சிக்கி தவித்த பீலா ராஜேஷின், பீலா வெங்கடேசனின் தந்தை வெங்கடேசும். அதாவது தாம் செங்கல்பட்டு டிஐஜியாக பணிபுரிந்த காலத்தில் அப்போதைய முதல்வர் எம்ஜிஆரின் ராமாவரம் தோட்டம், சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையம் உள்ளிட்டவை தமது கட்டுப்பாட்டில் இருந்தது. அப்போது நடந்த முக்கிய நிகழ்வுகளை மகள் டாக்டர் பீலாவிடம் பகிர்ந்து கொண்டார் வெங்கடேசன் அவர்கள். அதாவது ஒரு முறை டிஐஜி வெங்கடேசனை எம்ஜிஆர் அவர்கள் அழைத்தார். அப்போது சென்னை விமான நிலையத்தில் பணிபுரியும் பெண் போலீசார் யார் யார், அவர்களது போட்டோக்கள் வேண்டும் என எம்ஜிஆர் கேட்டிருக்கின்றார். டிஐஜி வெங்கடேசனுக்கு பெரும் குழப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. சென்னை விமான நிலையத்தில் பணிபுரியும் பெண் போலீசாரின் போட்டோக்களை சிஎம் எம்ஜிஆர் அவர்கள் ஏன் கேட்க வேண்டும், என்ன பிரச்சனையாக இருக்கும் என குழம்பி போனார். அப்போதுதான் சில விஷயங்கள் வெங்கடேசன் காதுகளுக்கு வந்தது.
எம்ஜிஆருடன் இதயக்கனி இன்று போல் என்றும் வாழ்க என்ற திரைப்படத்தில் நடித்த நடிகை ராதா சலூஜா மும்பையில் இருந்து சென்னைக்கு விமானத்தில் வந்தார். நடிகை ராதா சலூஜா கன்னிமாரா நட்சத்திர ஓட்டலில் தங்கினார். சென்னை தீநகர் இல்லத்தில் எம்ஜிஆரை சந்தித்த ராதா சலூஜா, நீங்க தமிழ்நாட்டின் சிஎம், உங்க அதிகாரம் விமான நிலையத்திலெல்லாம் செல்லாதா? ஏர்போர்ட்டில் உங்க பெண் போலீசார் ரொம்பவே என்னை சோதனையிட்டாங்க. என்னுடைய ஹேண்ட்பேக்கில் ஆபரணங்கள், உள்ளாடைகளை கூட விட்டு வைக்காமல் சோதனை போட்டாங்க. இதுதான் உங்க அதிகாரமா என குமுறி இருக்காங்க. எம்ஜிஆருக்கு கடும் கோபம் வந்துவிட்டது. நடிகை ராதா சலூஜாவை சோதனையிட்ட பெண் போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க முடிவு செய்துதான் டிஐஜி வெங்கடேசனிடம் பெண் போலீசாரின் போட்டோக்களை கேட்டிருக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். இந்த விவரங்களை எல்லாம் தெரிந்து கொண்ட வெங்கடேசன் அவர்கள் எம்ஜிஆரிடம், பெண் போலீசார் பாவம் ஏழைகள், அவங்க குடும்பமே அந்த பெண் போலீசாரின் சம்பாத்தியத்தை மட்டுமே நம்பி இருக்கிறது, வேறு யாரோ என நினைத்து சோதனை செய்து விட்டனர் என சொல்ல எம்ஜிஆரின் கோபம் இலகி சரி என்று விட்டுவிட்டார். ஒரு நடிகையை சோதனையிட்டதற்காக அதிகாரம் எப்படியெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது என்பதை தமது டாக்டர் மகள் பீலாவுக்கு விவரிக்க இந்த நிகழ்வுகளை எல்லாம் பட்டியலிட்டு சொன்னார் வெங்கடேசன் அவர்கள். அடுத்ததாக திருச்சிக்கு டிரான்ஸ்பர் ஆன விவகாரம். தாம் திருச்சியில் பணியாற்றிய போது நிகழ்ந்த நிகழ்வுகளையும் மகள் பீலாவிடம் விவரித்திருக்கிறார் வெங்கடேசன் அவர்கள். எம்ஜிஆர் காலத்தில் கோலோச்சிய இரண்டாம் கட்ட தலைவர்களில் திருநாவுக்கரசரும் ஒருவர். டிஐஜியாக இருந்த வெங்கடேசனிடம் எஸ்ஐ டிரான்ஸ்பர்கள் பற்றி சொல்கிறார். வெங்கடேசன் இதை கிடப்பில் போட்டுவிடுகிறார். இந்த பிரச்சனையும் எம்ஜிஆரின் கவனத்துக்கு போனது. அப்போது எம்ஜிஆரிடம் திருச்சி சரகத்தில் 6 அமைச்சர்கள் இருக்கிறார்கள், ஒவ்வொருவரும் டிரான்ஸ்பர்கள் போட சொல்கின்றனர், என்ன செய்வது என வெங்கடேசன் கேட்டிருக்கின்றார். அதே காலகட்டத்தில் தலைமை செயலாளராக இருந்த டிவி அந்தோனியை அழைத்து எம்ஜிஆர் பேசும்போது திருச்சி ஆட்சியர் டிரான்ஸ்பர் பற்றி கேட்டார். அதற்கு கலெக்டர் இயல்பாகவே ப்ரொமோஷனில் போக இருக்கிறார், அதனால் அவரை மாற்றவில்லை என்றார். அப்போது உடனிருந்த திருநாவுக்கரசர், அண்ணே, தமிழ்நாட்டுக்கு நீங்க சிஎம்னா திருச்சிக்கு RM Veerappan தான் சிஎம், அவர் சொன்னால்தான் செய்வாங்க என்று சொன்ன கையோடு ஏற்கனவே டிஐஜி வெங்கடேசன் தாம் பரிந்துரை செய்த டிரான்ஸ்பர்களை கிடப்பில் போட்டதையும் சொல்லியிருக்கிறார் திருநாவுக்கரசர். இதனையடுத்து திருச்சி ஆட்சியர் மற்றும் வெங்கடேசன் ஆகிய 2 பேரையும் உடனடியாக டிரான்ஸ்பர் செய்ய உத்தரவிட்டார் எம்ஜிஆர் அவர்கள். இப்படியெல்லாம் அதிகாரம் எந்த எல்லைக்கும் போய் விளையாடும் என்பதை மகள் பீலாவிடம் விலாவரியாக சொல்லி அந்த அதிகார போதையை, அந்த அதிகார பவர் என்ன என்பதை வெங்கடேசன் பீலாவிடம் சொல்லியிருக்கின்றார்.
Doctor Beela to Beela IAS. இப்படி தந்தையால் வழி நடத்தப்பட்ட பீலா அவர்கள் 1996ஆம் ஆண்டு IAS அதிகாரியானார். ஒரு தந்தையின் கனவு நிறைவேறிய பெருமிதம் வெங்கடேசனுக்கு. இன்னொரு பக்கம் கணவர் ராஜேஷ் தாஸிடம் உங்களைப் போல அதிகாரம் படைத்த பதவிகளில் ஒன்றான IAS அதிகாரி ஆவேன் என்று சபதத்தை நிறைவேற்றிய மன நிறைவு பீலாவுக்கு. இப்ப இருந்து தெரிஞ்சிருக்கும், இந்த ரெண்டு பேருக்குள்ளார இப்ப பிரச்சனை இல்லை. திருமணம் ஆனதுல இருந்தே இவங்களுக்குள்ளார ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருந்தது. ஒருங்கிணைந்த பீகார் மாநில IAS அதிகாரியாக பணியை தொடங்கினார் பீலா IAS அவர்கள். டாக்டர் பீலா IAS அவர்களை தமிழ்நாட்டுக்கு மாற்றி கொண்டு வர தீவிரமாக முயற்சிகள் எடுத்தார் தந்தை வெங்கடேசன் அவர்கள். பிரதமராக தேவகவுடா இருந்தபோது மத்திய அமைச்சராக இருந்த SR Balasubramaniam மூலமாக கராத்தே தியாகராஜன் உதவியுடன் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர முயற்சித்தார். ஆனால் அது நடக்காமல் போனது. தந்தையின் பல்வேறு முயற்சிகளுக்கு பிறகுதான் டெபுடேஷனில் தமிழகம் வந்தார் பீலா IAS அவர்கள். ஜெயலலிதா ஆட்சியில் பீலா IAS. தமிழ்நாட்டு நிர்வாகத்தில் பீலா IAS deputy செக்ரட்டரியாக என்ட்ரியானார். தமிழக முதல்வரின் ஸ்பெஷல் செல்லில் சிறப்பு அதிகாரியாக சென்னை தலைமை செயலகத்தில் பொதுமக்கள் மனுக்களை பெறுகின்ற பொறுப்பில் இருந்தார் பீலா IAS அவர்கள். அந்த பொறுப்பில் இருந்தாலும் மிகவும் ஆக்டிவாக செயல்பட்ட பீலாவுக்கு ஏமாற்றம் தரும் வகையில் இடம் மாற்றம்தான் பரிசாக கிடைத்தது அன்றைய முதல்வர் ஜெயலலிதாவால். அப்போது கராத்தே தியாகராஜன் மூலமாக நிழல் அரசாங்கம் நடத்திய சசிகலா கணவர் நடராஜனை சந்தித்து வேறு ஒரு பணியிடம் பெற்று விடுகிறார் பீலா IAS. அடுத்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவான பீலாவின் தாயார் ராணி வெங்கடேசன் அவர்களை பற்றி பார்ப்போம். இதே காலகட்டத்தில் பீலா IASஇன் தாயார் ராணி வெங்கடேசன் அவர்கள் அரசியல் களத்தில் ஏறுமுகம் பெற்றார். 2006ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக போட்டியிட்டு எம்எல்ஏ ஆனார். 2011இல் ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். காங்கிரஸ் கட்சியில் மறைந்த EVKS இளங்கோவனுடைய தீவிர ஆதரவாளராக இருந்தவர் முன்னாள் எம்எல்ஏ பீலா அவர்களுடைய தாய் ராணி வெங்கடேசன் அவர்கள். பிரதமராக மன்மோகன் சிங் பதவி வகித்த போது மத்திய அமைச்சராக EVKS Elangovan இடம்பெற்றிருந்தார். இந்த செல்வாக்கில் பீலா IASஇன் பீகார் கேடர் தமிழ்நாடு கேடராக மாற்றப்பட்டது. தமிழ்நாடு அரசில் பீலா வகித்த பதவிகள் என்று பார்க்கும்போது ஆதி திராவிடர் பழங்குடிகள் நலத்துறை, மீன்வளத்துறை, வரி மற்றும் பதிவுத்துறை, கைத்தறி மற்றும் ஜவுளித்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை என பல்வேறு துறைகளிலும் பொறுப்பு வகித்தார் பீலா ஐஏஎஸ் அவர்கள். இப்படி மகள் ஐஏஎஸ் அதிகாரியாக அதிகாரம் மிக்க பதவியில் அமர்ந்த போதும் ஒரு வழிகாட்டியாக தந்தை வெங்கடேசன் அதிகார வர்க்கத்தின் உள்முகங்களை சொல்லிக் கொண்டுதான் இருந்தார். அடுத்து பீலாவினுடைய தந்தையின் பெருமிதம். தாம் பணிபுரிந்த காலத்தில் தமக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகளை எல்லாம் வால்டர் தேவாரம், ஸ்டீ பால் போன்ற அதிகாரிகள் எப்படியெல்லாம் தடுத்தனர் என்ற அதிகார போட்டியின் அகமுகங்களையும் மகளுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார் வெங்கடேசன் அவர்கள். அதே நேரத்தில் நான் என் மகளை ஐஏஎஸ் ஆக்கிவிட்டேன், மனைவியை எம்எல்ஏ ஆக்கிவிட்டேன், எனக்கு முட்டுக்கட்டை போட்ட அந்த அதிகாரிகளால் இதையெல்லாம் செய்ய முடிந்ததா என்ன என பெருமைப்பட்டு கொண்டார் வெங்கடேசன் அவர்கள். கொரோனா காலகட்டத்தில் பீலா ஐஏஎஸ் இப்படி தமிழக அரசு நிர்வாகத்தில் படிப்படியாக உயர்ந்து 2020 சுகாதாரத்துறை செயலாளராக பணியாற்றினார். அப்போதுதான் கொரோனா காலம். கொரோனா தகவல்களை டிவியில் சொல்வது மட்டுமல்ல, தொலைபேசியில் யார் தொடர்பு கொண்டு உதவி கேட்டாலும் அனைத்து உதவிகளையும் அந்த காலகட்டத்தில் செய்தவர் பீலா ஐஏஎஸ் அவர்கள். கடைசி காலகட்டத்தில் மீளா துயரத்தில் படுத்த படுக்கையாக பீலா சொன்ன விஷயம் இதுதான். மரணம் தம்மை விழுங்கிய நொடிகளில் கூட தமது தாயாரிடமும் பிள்ளைகளிடமும் எந்த சூழ்நிலையிலும் ராஜேஷ் தாஸை என்னை பார்க்க அனுமதிச்சிடாதீங்க, என் முகத்தை அவர் பார்க்கவே கூடாது என சொல்லிவிட்டு தமது கண்களை நிரந்தரமாக மூடிக்கொண்டார் பீலா வெங்கடேசன் ஐஏஎஸ் அவர்கள். மகளின் இந்த வாக்குமூலத்தை கேட்டு தமது கணவர் வெங்கடேசனிடம் புகைப்படத்தை பார்த்தபடியே, என் மகளை அவருக்கு கட்டி கொடுக்காதீங்கன்னு எவ்வளவோ சொன்னேன், கேட்கலையே, என் மகளோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சே என தாயார் ராணி வெங்கடேசன் கதறியிருக்கிறார் வெங்கடேசனிடம். பீலா உடலை பார்க்க ராஜேஷ் தாஸ் வருவார், வந்து ஏதாவது தகராறு செய்வார் என்பதை உணர்ந்த தாயார் ராணி வெங்கடேசன் குடும்ப நண்பரான கராத்தே தியாகராஜனின் உதவியை நாடியிருந்தார். பீலா வெங்கடேசனாக வாழ்க்கையை தொடங்கி பீலா ராஜேஷாக வாழ்ந்து இறுதியில் பீலா வெங்கடேசனாகவே மறைந்தார் பீலா அவர்கள். சரி, அவருடைய தந்தைக்கு என்ன ஆச்சு அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, 1939 ஜனவரி 14ஆம் தேதி பிறந்த அவருடைய தந்தை வெங்கடேசன் அவர்கள் 2020 ஆகஸ்ட் 23ஆம் தேதி உடல் நலக்குறைவால காலமாகியிருந்தார். கொரோனா காலத்தில் பீலா ஐஏஎஸ்ஸின் லிப்ஸ்டிக் முகத்தையும் சீரான முடியையும் பார்த்து பலரும் வியந்தனர். ஆனால் அவரது அத்தனை பொலிவையும் தலை முடியையும் இறுதி நாட்களில் புற்றுநோய் பறித்து கொண்டது.
புற்றுநோய் ஏற்படுவதற்கு எத்தனையோ காரணங்கள் சொல்லப்படுகின்றது. மருத்துவர்கள் சொல்லும் காரணங்களில் ஒன்று, தாம் நம்புகிற ஒருவர் பெரும் துரோகத்தை செய்கிற போது அதையும் தாங்க முடியாத சூழல் புற்றுநோயை உருவாக்குகிறது என்பதுதான் மருத்துவர்களின் சொல்லாக இருக்கின்றது. ஒரு மருத்துவராக வாழ்க்கையை தொடங்கி திருமண வாழ்வின் வழிகளால் அதிகார பதவியை நோக்கி நகர்ந்து துரோகங்களின் தாக்குதலையும் மூளையில் ஏற்பட்ட புற்றுநோயையும் சுமந்து 56 வயதில் காலமாகியிருக்கின்றார் மக்களுக்காக நேர்மையாக பணியாற்றிய பீலா வெங்கடேசன் IAS அவர்கள். பீலா அவர்களுடைய இறுதி ஊர்வலம் கொட்டிவாக்கம் வீட்டிலிருந்து பெசன்ட் நகர் மின் மயானத்தை நோக்கி புறப்பட்டது. அப்போது பீலாவின் மகள்கள் பிங்கி, பிரீத்தி ஆகியோர் ஒரே மாதிரியான மஞ்சள் நிறத்தில் ஆடை அணிந்து, அது குடும்ப பாரம்பரியமா என்னன்னு தெரியல, மஞ்சள் நிறத்தில் ஆடை அணிந்து கொண்டு நெற்றியில் திருநீறு பட்டை அணிந்து கொண்டு கையில் கொல்லிச்சட்டியுடன் புறப்பட்டாங்க. பீலாவின் உடலுக்கு கண்ணீர் மல்க மகள்கள் அஞ்சலி செய்து தகனம் செய்தாங்க. அப்போது அந்த பிள்ளைகள் கதறிய காட்சி பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருந்தது. அந்த இரு பெண்களின் அந்த காட்சியை காணும்போது காண்போரின் நெஞ்சம் பதைபதைத்தது. அப்பாவை பிரிந்து அம்மாவும் இல்லாமல் அந்த இரு மகள்களும் இனி என்ன செய்ய போகிறார்களோ? பணம் இருந்தால் மட்டும் போதுமா? உற்ற துணையாக ஒரு தாய் இல்லையே, தந்தையும் இப்படி சோடை போய்விட்டாரே என்ற ஏக்கத்துடன் அந்த மகள்களுடைய எதிர்காலம் இனி எப்படி செல்லும் அப்படின்றத பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அனைத்தையும் புரிந்து கொண்டு நல்லபடியாக தாயை போல சிறந்த ஒரு பெண்ணாக, சிறந்த ஒரு அதிகாரியாக மாற வேண்டும் அந்த இரு பெண்களும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த மக்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. பீலா ராஜேஷ் அவர்களுடைய இந்த மறைவை பற்றியும் அவங்க பட்ட அந்த துன்பங்களும் வேதனைகளை பற்றியும், அதிகார போதையனா என்ன, அதிகார பவர்னா என்ன அப்படின்னுட்டு தன்னுடைய தந்தை வெங்கடேசன் அவர்கள் தன்னுடைய மகளுக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்திருக்கின்றார். அதை பற்றியும் தெல்ல தெளிவாக பலரும் துல்லியமாக தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும். அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.